கார் வேண்டாம், தமிழகத்திற்கு வரக்கூடிய ராகுல் காந்திக்காக இறக்கப்பட்ட ஹெலிகாப்டர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய செயலால் அதிர்ந்து போன பிரதமர் மோடி மற்றும் பாஜகவினர். இது பற்றிய முழு விவரத்தை பார்க்கலாம். தமிழகத்திலையும் புதுச்சேரியிலையும் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடைபெறுது. அதன்படி அனைத்து கட்சிகளுமே தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக, பாஜக கட்சிகள் கூட்டணி அமைத்தும் நாம் தமிழர் கட்சி தனியாகவும் போட்டியிடுறாங்க. அந்த வகையில் காங்கிரசுடன் திமுக கூட்டணி வந்து அமைச்சிருக்கு. அந்த வகையில் தமிழகத்தில் போட்டியிடக்கூடிய இந்திய கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்கிறதுக்காக ராகுல் காந்தி அவர்கள் வந்து தமிழகம் வந்தாங்க. பிரச்சாரத்தில் நெல்லை உட்பட 6 தென் மாவட்டங்களைச் சேர்ந்த தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய இந்திய கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பொதுக்கூட்ட மேடைகளில் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பேசுகிறாங்க. அவரோட தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் ஒரே மேடையில் வந்து உரையாற்றுறாரு. பிரதமர் மோடி அவர்கள் கடந்த 2 மாதங்களில் 7 தடவை தமிழகத்திற்கு வந்து பல்வேறு பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வர்றாரு. ஆனால் தற்போது ராகுல் காந்தி அவர்கள் முதன்முறையாக லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழகத்திற்கு வர்றாரு. அதன்படி பிரதமர் மோடி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பை காட்டிலும் தமிழகம் வரக்கூடிய ராகுல் காந்தி அவர்களுக்கு பிரம்மாண்டமான வரவேற்பை வந்து கொடுக்க திமுக அரசு சார்பிலையும் காங்கிரஸ் சார்பிலையும் ஏற்பாடுகள் வந்து செஞ்சுட்டாங்க முன்னாடியே. அதன்படி பாளையங்கோட்டையில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்திற்கு அருகே தனியார் பள்ளி மைதானத்தில் வந்து பிரம்மாண்டமான பொதுக்கூட்ட மேடை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள டெல்லியிலிருந்து விமானத்தின் மூலம் தூத்துக்குடி விமான நிலையம் வந்த ராகுல் காந்தி அவர்கள் அங்கிருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெலிகாப்டர் மூலமாக நெல்லைக்கு போகிறதா முன்னாடியே திட்டமிட்டு இதற்காக எல்லா ஏற்பாடுகள்லாம் வந்து செஞ்சாங்க. அங்கேருந்து பொதுக்கூட்டம் நடைபெறக்கூடிய இடம் வரைக்கும் ராகுல் காந்தி அவர்கள் வந்து அவருக்கான அந்த மக்கள் கூட்டம் எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவில். அதுமாரி இந்த பிரச்சாரத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் தொகுதி வேட்பாளர்களை வந்து ஆதரித்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து வாக்கு சேகரிக்கிறாங்க. அதை தொடர்ந்து கோவை செல்லக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களோடு இணைந்து பிரச்சாரம் மேற்கொள்கிறாரு. கோவை செட்டிப்பாளையம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் 2 பேரும் சேர்ந்து இந்திய கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து வந்து பேசுகிறாங்க. முன்னதாக டெல்லியிலிருந்து விமானம் மூலம் தூத்துக்குடி விமான நிலையம் வரக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் அங்கிருந்து கார் மூலமாக திருநெல்வேலி போவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் யாரும் எதிர்பாராத வகையில் தூத்துக்குடியிலிருந்து ராகுல் காந்தி அவர்கள் திருநெல்வேலி செல்வதற்காக ஹெலிகாப்டர் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வந்தபோது கொடுக்கப்பட்ட வரவேற்பை காட்டிலும் ராகுல் காந்தி அவர்களுக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கணும் அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டாங்க. அந்த வகையில் ராகுல் காந்தி அவர்களுக்கு வரவேற்பு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கொடுக்கப்பட்டுட்டு வருது. காங்கிரஸ் கட்சியோடு சேர்ந்து திமுகவும் இதுக்காக தீயா வேலை செஞ்சுட்டு வர்றாங்க. தூத்துக்குடிக்கு வரக்கூடிய ராகுல் காந்தி அவர்களுக்கு அங்கிருந்து திருநெல்வேலி செல்வதற்கு சிறப்பு ஹெலிகாப்டர் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கவும் வந்து திட்டமிடப்பட்டிருக்கு. மேலும் ராகுல் காந்தி அவர்கள் மற்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரே மேடையில் ஒன்றா பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பது இந்திய அளவில் வந்து கவனம் வந்து பெற்றிருக்குன்னு தான் சொல்லணும். மேலும் பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வந்தபோது கொடுக்கப்பட்ட வரவேற்பை காட்டிலும் ராகுல் காந்தி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கொடுக்கப்படுவது பாஜகவிற்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். மேலும் நீங்கள் ராகுல் காந்தி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு வரக்கூடிய இவ்வளவு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வரவேற்பு பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் தெரிவிச்சிருங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் தொடர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.